அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சப்த கன்னியர்களில் ஒருவராக திகழக்கூடியவங்க தாங்க வராகி அம்மன். இந்த வராகி அம்மனை அஷ்டமி நவராத்திரியில் எப்படி வழிபட வேணும், வராகி அம்மனை எப்படி வழிபட்டால் துன்பங்களிலிருந்து விடுபட முடியும், ஆஷ்டா நவராத்திரியில் வராகி அம்மனை எப்படி வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம், உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தோட பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்த கன்னியரில் ஒருவராங்க இருக்கக்கூடியவங்க தாங்க வராகி அம்மன். ஆஷ்டா நவராத்திரியில் வழிபட வேண்டிய தெய்வமாகவும் போற்றப்படுறாங்க. ஆஷ்டா நவராத்திரி காலத்தில் வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி மனதார வழிபட்டோம்னா அளவில்லாத நன்மைகள் கிடைக்குங்க. அதே போல் வேண்டிய வரங்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியுங்க. எப்பவுமே வாழ்க்கையில் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு வரீங்களா? இந்த துன்பங்கள் உடனடியாக தீர வேணும், கஷ்டங்கள் உடனடியாக தீர வேணும் அப்படிங்கிறவங்க உக்கிர தெய்வங்களை வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்குங்க. அப்படி சக்தி வாய்ந்த உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை ஒன்றாக சொல்லப்படுவதாங்க வராகி அம்மன் வழிபாடு. வராகியை வழிபடுபவங்களுக்கு துன்பம், நோய், பகை, தோல்வி என்பதே இல்லைங்க. நம்ம வராகி அம்மன் முன்னாடி என்ன வேண்டுதல்கள் வச்சாலும் சரிங்க, அதை உடனடியாக நிறைவேற்றி வைப்பாங்க. வேண்டிய வரங்களை அருளக்கூடியவங்க தாங்க வராகி அம்மன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் வராகி அம்மனை வழிபட்டதே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க வரப்போகிற ஆஷ்டா நவராத்திரி காலத்தில் வராகியை வழிபட்டிங்கன்னா அதிகமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை பஞ்சமி திதியில தாங்க வழிபட வேணும். இதை தவிர வராகியை வழிபடுவதற்கு அவருடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற காலம் என்றால் சொல்லக்கூடியது ஆஷ்டா நவராத்திரி காலந்தாங்க. ஏற்கனவே வராகி அம்மனை வழிபட்டவங்களுக்கும் இது வரைக்கும் வழிபடாத இருக்கக்கூடியவங்களுக்கும் வருகிற ஆஷ்டா நவராத்திரி காலத்தில் ஒரே ஒரு இந்த எளிய பரிகாரத்தை மாலை நேரத்தில் செஞ்சு பாருங்க. வராகி அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. ஆஷ்டா நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி நாளில் இல்லைன்னா அஷ்டமி நாளில் இல்லைன்னா ஏதாவது ஒரு நாளில் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு பிறகு இரவு பத்து மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய வேணுங்க. இந்த பரிகாரத்தை யார் வேணுனாலும் செய்யலாங்க, அதில் கணக்கு கிடையாதுங்க. இந்த பரிகாரத்தை நம்முடைய வீட்டு பூஜை அறையில் நம்ம உட்கார்ந்து செய்யலாங்க. அதே போல் தீட்டு இருக்கக்கூடியவங்க, அசைவம் சாப்பிட்டவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்க பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாதுங்க. பூஜை அறைக்கு வெளியில் உட்கார்ந்து தாங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேணும். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு சிறிய தட்டில் ஒரு அகல் விளக்கை வைத்து கொள்ள வேணுங்க. அதில் கற்பூரத்தை வைக்க வேணுங்க.
அதன் மீது கற்பூர கள்ளி இலையை வைத்து அதற்கு மேலே உடையா கிராம்பு ஐந்து வைக்க வேணுங்க. அதற்கு மேலே மற்றொரு கற்பூரத்தை வைக்க வேணுங்க. இப்படி வைத்து விட்டு வராகி அம்மனை மனதார நினைத்து துன்பங்கள் அனைத்துமே விரைவில் விலகிவிட வேணும்னு மனதார வேண்டிக் கொண்டு கற்பூரத்தை ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே காட்ட வேணுங்க. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறிவிடுன்னு சொல்லலாங்க. அதே போல் கற்பூரம், கற்பூரவல்லி இலை, கிராம்பு போன்றவற்றை எரிப்பதில் இருந்து வரக்கூடிய வாசனையை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நம்ம சுவாசிப்பதன் மூலமாக அனைவருக்கும் நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வராகி அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஆஷ்டா நவராத்திரி காலத்தில் வராகி அம்மனுக்கு ரொம்பவே பிரியமான கிழங்குகள், மாதுளை முத்துக்கள் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வராகிக்கு தேன் கலந்த உணவு படைப்பதும் தேனால் அபிஷேகம் செய்து வழிபடுவதும் அதிக அளவு பலன்களை தருங்க. இதனால் மன மகிழ்ச்சி அடைந்து பக்தர்கள் வேண்டிய வரத்தை வராகி அம்மன் உடனடியாக தந்தருள்வாங்கன்னு சொல்லலாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா பஞ்சமி மற்றும் அஷ்டமி திதியில் வரக்கூடிய நாட்களில் வராகியை வழிபடுவதால் வராகி ஓடி வந்து நம்முடைய துன்பங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லலாங்க. வராகியை வழிபடுவதால் வழக்குகளிலிருந்து விடுபட முடியுங்க. அதே போல் முயற்சிகள் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. கடன் தொல்லை நீங்குங்க. பகைவர்களால் ஏற்படக்கூடிய அனைத்து தொல்லைகளும் விலகிவிடணும்னு சொல்லலாங்க. வராகி அம்மன் வழிபாடு பல காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. நல்லெண்ணெய் தீபமேற்றி பஞ்சமி திதி நாளில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வராகியை வழிபட தொடங்க வேணுங்க. தினமும் வராகியை வழிபட முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை நாளில், வெள்ளிக்கிழமை நாளில், பஞ்சமி திதி நாளில் வழிபட்டிங்கன்னா முழு பலன்களும் கிடைக்குங்க. அனைத்துமே முடிந்து விட்டது, கடனாக கொடுத்த பணம் இனி திரும்பவே வராது என்ற நிலையில் இருக்கக்கூடியவங்க வராகி அம்மனை வழிபட்டிங்கன்னா அந்த நிலையானது மாறிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா பலரும் சொல்லக்கூடிய அனுபவ உண்மைன்னு சொல்லலாங்க. சப்த கன்னிகரில் ஒருவராக போற்றக்கூடிய வராகி அம்மன் பார்த்திங்கன்னா தெய்வ குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. தாயை போன்ற இரக்க குணமும் தயால குணமும் உடையவளாக இருக்கக்கூடியவங்க தாங்க வராகி அம்மன்னு சொல்லலாங்க. மூர்க்க குணம் உடையவளாக உள்ளதால் இவளை உக்கிர தெய்வமாகவே வழிபட்டுட்டு வரங்க. இவளை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்றாங்க. சப்த கன்னிகளான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றி முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் தாங்க வராகி அம்மன். எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொல்லைகள், தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கடன் தொல்லை போன்றவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வராகி அம்மன் விளங்குறாங்கன்னு சொல்லலாங்க. வராகி அம்மன் வழிபாட்டை பலரும் மேற்கொண்டு வந்தாலும் இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சை பெரிய கோவில் மட்டுமே வராகி அம்மனுக்கென்று தனி சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. அன்னை பராசக்தியோடைய போர்ப்படை தளபதியாக வராகி அம்மன் உள்ளதால் வராகியை வழிபடுபவங்களுக்கு மூன்று உலகத்திலுமே எதிரிகளே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க.
அதே போல் ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வராகி அம்மன் விளங்குறாங்கன்னு சொல்லலாங்க. மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் தொடங்கினாலும் முழு முதற் கடவுளான விநாயகருக்கு தாங்க முதல் பூஜை நடைபெறும்.
ஆனால்
ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டுமே முதல் பூஜை வராகிக்கே நடத்தப்படுதுங்க. இது மரபு காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. வராகி அம்மனை வழிபட வேணும்னு நினைக்கக்கூடியவங்களோட மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் வரக்கூடாதுங்க. அதே போல் மனசை சுத்தமாக வைத்துக்கொண்டு வராகி அம்மனுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மன உருக வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணமான அருளை கொடுப்பாங்க வராகி அம்மன்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் வராகியோட படம் இல்லைன்னா விக்கிரகம் வைத்து வழிபட நினைக்கக்கூடியவங்க வடக்கு திசையில் வைத்து வழிபட வேணுங்க. வராகியின் முகம் இருக்கும்படி அமைக்க வேணுங்க. வராகிக்கு உரிய திசையாக வடக்கு திசை சொல்லப்படுதுங்க. வராகியை வழிபடுறவங்க வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து கொண்டு வழிபட வேணுங்க. இப்படி வழிபடும் போது வராகி அம்மனுக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை அணிந்து கொண்டு தாங்க வராகி அம்மனை வழிபட வேணும். இப்படி வழிபடுவதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக தயிர் சாதம், மாதுளையை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தி வழிபட வேணுங்க. வராகி அம்மனை யாரெல்லாம் வழிபட வேணும், எந்த நட்சத்திரக்காரரெல்லாம் வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரக்காரங்களில் பிறந்தவங்க வராகி அம்மனை நிச்சயமாக வழிபட வேணுங்க. அதே போல் பன்னிரெண்டு ராசியில் மகர ராசி, கும்ப ராசிக்காரங்க வராகி அம்மனை வழிபட்டிங்கன்னா கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி ஆதிக்கம் இருக்கக்கூடியவங்க, சனி திசை நடக்கக்கூடியவங்க வராகி அம்மனை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஏழரை சனி, கண்ட சனி என சனியின் எந்த திசையில் தொல்லை அனுபவித்து வந்தாலும் சரிங்க, இவர்கள் செவ்வாய்க்கிழமை நாளில், வெள்ளிக்கிழமை நாளில் மற்றும் சனிக்கிழமை நாளில் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாங்க. இந்த நாளில் வராகிய தீபம் ஏற்றி வழிபட்டாங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. இதை தவிர வராகி அம்மனை வழிபட ஏற்ற நாளாக பஞ்சமி நாள், பௌர்ணமி நாள், அமாவாசை திதிகளிலும் கூட வராகி அம்மனை வழிபடலாங்க. இப்படி வராகி அம்மனை வழிபடுவதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் பஞ்சமி திதி அன்னைக்கு வராகியோட துதிகளை பாடி மன முருக அழைத்து வேண்டணும்னா வராகி அம்மன் நம்ம வீடு தேடி வந்து நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பாங்கன்னு சொல்லலாங்க.
இந்த ஆஷ்டா நவராத்திரி தந்திரிகள் மற்றும் சக்தியை வழிபடுபவங்களுக்கிடையே மிகவும் பிரபலமானதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்பது நாட்கள் இந்த பண்டிகை நடைபெற இருக்குதுங்க. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஜூலை நாலாம் தேதி வரைக்கும் இந்த ஆஷ்டா நவராத்திரி கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த ஒன்பது நாளும் அம்பிகையை வெவ்வேறு வடிவங்களில் வழிபட்டு வணங்கலாங்க. அதே போல் ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனியாக சடங்குகள் செய்யப்படுங்க. இந்த நாள் காளி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகுங்க. காளி தேவி நேரம், மாற்றம் மற்றும் தீய சக்திகளை அழிக்கக்கூடியவள் ஆவாங்க. இந்த நாளில் கலசம் அமைத்து வழிபடுபவங்க கலசம் வைக்க நல்ல நேரமாக காலை அஞ்சு இருபத்தஞ்சு மணி முதல் ஆறு ஐம்பத்தெட்டு மணி வரை உள்ள நேரம் சொல்லலாங்க. அதே போல் அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று ஐம்பத்தாறு முதல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செய்யலாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.